குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியினால மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நன்மை, என்னென்ன விஷயங்கள் கவனமாக இருக்கணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே தெளிவாக பார்த்துடலாம். ஸோ குரு பெயர்ச்சி முதல்ல மேச ராசிக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி. அதே நேரத்தில் அவரே விரயஸ்தானத்திற்கு அதிபதி. அயன சயன போக விரயஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. வளர்ச்சியை தரக்கூடியது, தந்தையை சொல்லக்கூடியது, பொறுப்புகள் பதவிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் சந்தோஷமா நிம்மதியாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் தான். ஸோ இந்த ரெண்டு பாவத்திற்குமே அதிபதி குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து ரெண்டு நாள் வரைக்கும், இப்போ மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி குரு அங்கே பயிற்சி ஆயிருச்சுன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு பன்னிரெண்டு மாதங்களுக்கு அந்த மிதுன ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் மிதுனத்தில் எப்பவுமே குரு அப்படிங்கிறது அதிசாரத்தில் கடகத்துக்கு வந்துட்டு மறுபடியும் மிதுனத்துக்கு போவார் வக்ரமாகி. ஸோ அந்த நிகழ்வும் இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு ஐந்தாறு மாதங்கள் குரு பகவான் மிதுனத்தில் இருப்பார் அப்படிங்கிறதும் அந்த அதிசார பயிற்சிகளெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு. இது நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பார்த்துடலாம். முதல்ல பாசிட்டிவ் நிறைய இருக்கு, பாசிட்டிவை பார்த்துடலாம். பாசிட்டிவ் என்ன? மூணாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன பாசிட்டிவ்? முதல்ல பொருளாதார அமைப்புகளில் எங்கே எவ்வளவு செலவு பண்ணணும், எங்கே எவ்வளவு மிச்சம் பிடிக்கணும், இது தேவையா தேவையில்லையா, இது வாங்கலாமா வேண்டாமா, நல்ல பொருளா இல்லை ஏன் நம்மளை ஏமாத்துறாங்களா, இப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் தெளிவாக யோசிப்பீங்க. யோசிச்சு அது தேவை அவசியம், அதனால் நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்குது அப்படின்னா தான் ஃபர்தராக அடுத்த மூவே பண்ணுவீங்க. தேவையில்லாத பொருளை வாங்க மாட்டீங்க, சிக்கனம் அதிகமாயிடும், சிக்கனம் அதிகமாயிடும், வீண் விரய செலவுகள் குறைக்கப்படும் உங்களுடைய கணக்கு போடுற தன்மையால். ஓகே, ரெண்டாவது, வயது முதிர்ந்தவர்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா காசி ராமேஸ்வரம் அந்த மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு, யாராக இருந்தாலும் சரி புனித ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பக்க அக்கம் பக்கம் இருக்கிற கோவில்களை கூட அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவோம், விசிட் பண்ணிகிட்டே இருப்போம்.
அதே போல மூன்றாம் இடத்துல குரு வந்துட்டார் அப்படின்னாவே உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய முயற்சிக்கும் தன்மை, உங்களுடைய வீரியம், உங்களுடைய விவேகம், வேகம் இல்லை இங்க விவேகம். குருனாவே அமைதி, பொறுமை, அனுபவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இங்க விவேகம், இது எல்லாமே ரொம்ப சமச்சீரா இருக்கும். இப்படி இருக்கும்போது நினைத்த காரியத்தை ரொம்ப ரொம்ப எளிமையா முடிக்கிறதுக்கு உண்டான மனோநிலை, மனோபக்குவம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சேரும். இது ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதே போல உங்களுடைய தாத்தா பாட்டி வர்க்கத்தின் மூலமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் வேணும், கிடைக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா அது கிடைக்கும். தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ ரொம்ப உடல்நிலை சரியில்லாம போகுது அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கிய ஆரோக்கியம் வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா மாறிடும். நீங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பெண்ணுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் உங்களுக்குள்ள வந்துடும். பெண்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நபராக மாறுவீர்கள் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல வந்து நீங்க ஆணாக இருக்கும் பட்சத்துல மனைவி என்ன சொல்றாங்களோ, என்ன அட்வைஸ் பண்றாங்களோ அதுதான் ஃபைனலா நீங்க நடத்துவீங்க, நடத்தி காட்டுவீங்க. ஸோ அதையும் சொல்லுது. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும், ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் மேனேஜராக இருந்தாலும் சரி, எல்கேஜி படிக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பொறுத்து அந்த தேவையான விஷயத்தை தேடி ஓடக்கூடிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். கற்றுக்கிறது அப்படிங்கிறது மட்டும் எப்படி தெரியுங்களா, நம்ம எதுக்கு தேடி போகிறோமோ அந்த விஷயத்தை பிடிச்சதுக்கப்புறம் எளிமையாக அந்த மனசுக்குள்ளே புரிகிற மாதிரி எடுத்துக்குவோம். சரி, எதையுமே எதையுமே வேணான்னு விட மாட்டோம். கிடைக்கிறது எல்லாம் நம்மளுக்கு நாலேஜ் தான் அப்படின்னு சொல்லி போட்டு கிடைக்கிறது எல்லாம் எடுத்துக்குவோம். உங்களுடைய நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதையுமே கற்பூர புத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, எதையுமே எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய புத்தி இந்த காலகட்டம் பார்க்க முடியும். அதே போல் இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, முக்கியமாக பத்திரிகை துறையில், கோடிங்கில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, அந்த புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தீங்களாலும் சரி, உங்களை எல்லாத்துக்குமே சூப்பர். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அந்த பத்திரிக்கை டாக்குமெண்ட் ரைட்டராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி எழுத்து, பேனா, pencil, paper, computer, keyboard, typing, இந்த மாதிரி எந்த விஷயத்துல இருந்தாலும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. ஓகே, வேலை ரீதியாக தொழில் ரீதியாக ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் இடம் மாறிட்டே இருப்பீங்க. அதே நேரத்தில் இடம் மாறிட்டே இருப்பீங்க. மேச ராசிக்கு இன்னும் பாசிட்டிவாக சொல்ல போனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்குது. அதற்கு முதல்ல உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு இணக்கம் வேணும் இல்லையா? அந்த இணக்கத்தை அந்த குரு ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது காம திரிகோணம். அதில் போய் குரு உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ள அந்த இணக்கத்தை ஏற்படுத்தும். பிரிந்த கணவ கணவன் மனைவியர் சேருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது தான் குழந்தை அப்படிங்கிறது, ஆத்மாத்மா இருக்கும்போது தான் குழந்தை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்படுது இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலநிலைகள் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வரப்போகுது மேஷத்துக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஏழாம் இடத்துக்கு குரு பார்க்க இருக்கிறதுனால. அப்போது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சார் அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அந்த கங்கண பொருத்தம் அப்படின்னு சொல்லு இல்லையா? கங்கண பொருத்தம் பொதுவாக ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று ஒன்பது இந்த ராசிகளில் குரு வந்தால் மட்டும்தான் அந்த வியாழ நோக்கம், குரு பலம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம். கங்கண பொருத்தம் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவோம். ஆனால் ஏழாம் இடத்தை பார்த்தாலுமே அதுக்குண்டான வேலை நடக்கும். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே நிறைய மேசராசி அன்பர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அடுத்த குரு பயிற்சிக்குள்ளே அது திருமணம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையுமே சொல்லுது. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்த்துடலாம். அதே போல் இந்த காலகட்டம் பிரிஞ்ச பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை புதுசாக ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து புதியதாக ஒரு தொழிலை துவங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும். வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறதுக்குண்டான ஒரு கரெக்டான வழியை குரு உங்களுக்கு வழிகாட்டி கொடுப்பார். அது நல்லா இருக்கு. தந்தைக்கு உடல் நல்ல சீ நல்ல சீராகும். எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல பேர் புகழ் அந்தஸ்து, சொந்த இடத்துல சொந்த ஏரியாவில் வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லா பக்கமும் வந்து உங்களை யாரெல்லாம் தப்பாக பேசுனாங்களோ அவங்களாம் உங்களையில வந்து பாராட்டக்கூடிய புகழக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு அப்ரிசியேஷன் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அந்த குரு ஏற்படுத்துவார். முக்கியமாக தந்தை ஆவதற்குண்டான எல்லா நிலைகள்லையும் உங்களை முன்னேற்றி கொடுப்பார். உடலில் உடல் ரீதியாக எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இம்பார்ட்டன்ஸே கூட இருக்கலாம், அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தாலும் சரி, இப்போ அது நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். கவுன்ஸு சரியில்லை, கெட்டித்தன்மை இல்லை, இந்த மாதிரி நிறைய அந்த விந்து சம்பந்தமான பிரச்சனைகள் இங்கே சரி செய்யப்படும். ஏன்னா காம திரிகோணத்தில் முதல் திரிகோணமான மூன்றாம் இடத்துல போய் குருக்காரர் தைரியஸ்தானத்தில். ஸோ அதெல்லாமே சரி செய்யப்படும். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் பிடிக்கணும், அதுக்காக முயற்சி எடுத்துருக்கிறீங்கன்னா அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஆனால் அந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குது இல்லையா? அப்போ இது என்ன, பதினொன்றாம் இடம் பாதகம், ஆனால் குரு பார்க்குது. இப்போ குரு பார்க்கும்போது அந்த பாவத்தை நல்லா விருத்திப்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே பதினொன்றாம் இடம் பாதகமாகி குரு பார்க்கும்போது அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்காம இருக்கணும்.
நிறைய நட்பு வட்டங்கள் கிடைக்கும். ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாக நீண்ட நாள் நட்ப நட்பாக தொடரக்கூடிய அளவுக்கு நல்லா பழகிடுவாங்க. பெரிய பெரிய நாடுகளின் நட்பு ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிடும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சித்தப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய நபர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன சொல்றதுன்னா, விருப்பத்தின் பேரில் இன்னொரு நபரினுடைய எதிர்பாலினத்தின் மீது ஆசை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் அது தேடி வரும், அதுவாக அமையும். அப்போது மேச ராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, கணவன் மனைவி உறவுல எவ்வளோ விரிசல் வந்தாலும் நீங்கள் தான் முக்கியம், கணவர் தான் முக்கியம் அல்லது மனைவி தான் முக்கியம்னு ஸ்ட்ராங்காக நில்லுங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒருத்தன் வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஓகே, ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்களை செல்வந்தராக்கக்கூடிய குரு பகவான் இது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக நீங்கள் நம்பித்தான் ஆகணும். என்னென்னா, அந்த ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு மூன்றாம் இடத்துக்கு வரும்போது எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருக்கிறது, மூன்றாம் அதிபதி கூட ஜாயிண்ட் ஆகிறது, சேர்க்கை ஆகிறது, இதெல்லாமே வந்து அந்த தசாபுத்தி நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நிலைமையில எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் உங்களை மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றக்கூடிய ஒரு கிரகமாக அந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் அமரும்போது அந்த வேலையை கட்டாயம் செய்வார், கட்டாயம் செய்வார். ஏன்னா மூன்றாம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்த்துரும். குரு நிற்கிற வீட்டை விட பார்க்கிற வீடு சுபிட்சமாகும் அப்படிங்கிற அமைப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பொருளாதார வாய்ப்புகளை, நிறைய பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த குரு ஏற்படுத்தி தரும். ஆனால் நம்ம சரியாக அதை பயன்படுத்திக்கணும். வாய்ப்பை மட்டும்தான் குரு குரு கொடுப்பார். குரு ஆசிரியர் அப்படிங்கிறவர் வந்து நம்மளுக்காக எக்ஸாம் எல்லாம் எழுத மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படிதான் எழுதணும், இதுதான் பண்ணணுன்ற ஒரு கைடன்ஸ் கொடுப்பார். நம்ம தான் படிச்சுட்டு மேலே போகணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ கண்டிப்பாக செல்வந்தராகக்கூடிய வாய்ப்புகள், லாட்ரி யோகம், திடீர் பண வரவு, இதெல்லாமே உண்டு மேஷத்துக்கு. எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பாசமாக எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. ஆனால் மூணில் குரு இருக்குது, ஒன்பதாம் அதிபதி மூணில் அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாத்தியப்படும். இந்த காலகட்டம் சாத்தியப்படும். நல்ல கல்வி விருத்தி, நல்ல பொருளாதாரம், மகிழ்ச்சியான ஒரு குடும்ப சூழ்நிலைகளெல்லாம் உண்டாகக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, இது எல்லாமே என்னன்னா உங்களுடைய அன்பை பழகக்கூடிய அந்த நடத்தையும் உங்களுடைய நேர்மையும் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் ஒன்பதாம் அதிபதி மூணுல இருக்கிறதுல கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். ஓகே, பன்னெண்டாம் அதிபதி மூணில் இதையும் பார்த்துட்டு நெகட்டிவை பார்த்துடலாம். பன்னெண்டாம் அதிபதி மூணில் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நெகட்டிவ் இது என்னென்னா கொஞ்சம் சுயநலமாக நடந்துக்குவோம், அது மற்றவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சகோதர வகையில் தேவையில்லாத செலவுகள், அலைச்சல், விரயம் ஏற்படும். தேவையுள்ள செலவாக இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஒரு மருத்துவமே வாக்குறீங்க, சக்ஸஸ் ஆகாது, வெட்டி செலவாக தண்ட செலவாக போயிடும். ஓகே, இப்போ உங்கள் சகோதரத்துக்கோ அக்கம் பக்கத்தில் இருக்கிற யாராவது பணத்தை கொடுக்குறீங்க, அவன் வாங்கிட்டு போயிடுவாங்க, அந்த காசு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல் சொல்லுது. அப்போ இந்த காலகட்டம் யாருக்கும் அக்கம் பக்கத்துலேயோ சகோதர வழியிலோ மாமனாருக்கோ காசு பணத்தை கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களால கண்டிப்பாக நம்மளுக்கு விரயம்தான் ஏற்படும், நன்மை இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ வந்து அதனால் என்ன பண்ணுவோம்னா சகோதர வழி உறவாகட்டும், மாமனாராகட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்று முன்னர்ப்பாகட்டும் எல்லாத்தையும் வெறுத்துருவோம். இது ஒரு நெகட்டிவ். செகண்ட் வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தமாக எந்த விதமான புது மாற்றங்களும் புது முடிவுகளும் இந்த காலம் கட்டாயம் எடுக்கவே கூடாது. பூர்வீக சொத்து, நிலம் நம்மளுக்கு வர வேண்டியது போக வேண்டியது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்டுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த காலகட்டம் நார்மலாக லீகலாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கூட உங்களை விட்டு போயிடும், கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது, அதாவது ஒன்பதாம் அதிபதி மூணுல இருக்கும்போது, ஒன்பதாம் அதிபதி மூணு தான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இது வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில போயிடுங்க, பூர்வீக தோஷம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போனாவே டெவலப் ஆக முடியாதுன்னு எத்தனையோ பேர்த்திட்ட சொல்லியிருக்கேன். சாமி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருந்தான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே அமைப்பு கோச்சாரத்தில் இப்போ சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தனங்களோ, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதியில் ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம். இது வந்து பித்ரு தோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மூணு ஒன்பது பித்ரு தோஷத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தாலும் பரிபூர்ணமாக அனுபவிக்கவே முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது இந்த அமைப்பு. சரிங்களா? அப்போ பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ பாருங்க, பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நல்ல பொருளாதார மதிப்பு மிக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் நண்பர்களாக மாறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நண்பர்களாக ரொம்ப நாள் இருந்தவங்க இந்த காலகட்டம் எதிரியா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது தான். அப்போ ஆல்ரெடி இருக்க நண்பர்கள் எதிரியா மாறுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. பெரிய பெரிய நட்பு வட்டாரம் புதியதாக உருவாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய நபர்களை எதிரிகளா மாத்துற மாதிரியான நடவடிக்கைகளுக்குள்ள ஈடுபடாதீங்க. ஏன்னா குரு மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்குது, வளர்ச்சி ஸ்தானாதிபதி மூணுல இருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப உன்னிப்பா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அதே போல நம்மளுடைய வாக்கு வன்மை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதை தவறாக பிரயோகப்படுத்தக்கூடாது, தவறான வழிகாட்டுதலின்படி தவறாக பிரயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. மூணாவதா மூணாவதா பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி மூணுல இருக்கிறாரு. குரு பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்குது, பதினோராம் இடத்துக்கு கிடைக்குது. அப்படிங்கும்போது கடமைகள் என்னவோ, பொறுப்புகள் என்னவோ, உங்களுக்கு என்ன லிமிட்டோ அந்த லிமிட்டேஷனை தாண்டி எதையும் செய்யாதீங்க. லிமிட்டேஷனை தாண்டி செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருந்தால் மட்டும் அதை செய்யலாம். இல்லை அப்படின்னா அந்த லிமிட்டேஷனை தாண்டாதீங்க. முக்கியமாக ஒர்க் போகக்கூடிய அத்தனை நபர்களுக்குன்னு சொல்கிறேன். லிமிட்டேஷன் தாண்டி நீங்கள் ஓவர் கிராஸ் பண்ணி சில விஷயங்கள் கம்பெனி நலனுக்காக நீங்கள் செய்தாலுமே கெட்ட பெயர் வந்துடும். இப்போது லாபம், வெற்றி, ஜெயம் அப்படிங்கிறது அதுவாக வரட்டும். நீங்களா அதுக்காக எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக ஆனால் அதுவாக கிடைக்கும். நல்ல ப்ரொமோஷன், நல்ல இடத்துல இடமாற்றங்கள், நல்ல பொருளாதார அமைப்பு, நல்ல செல்வ செல்வாக்கு எல்லாத்தையும் அந்த குரு கொடுக்கும். எதையும் எதிர்பார்க்காத போது, எதிர்பார்த்துட்டோம் அப்படின்னா அதில் பிரச்சனைகளோட அந்த விஷயங்களை தருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இப்போ குருவினுடைய பயிற்சியில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துட்டோம். இப்போ நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறது வேணும் இல்லையா? இப்போ குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அந்த மூன்றாம் இடத்திற்கு உண்டான வழிபாடு என்ன? குரு ஒன்பதாம் அதிபதியாகி மூணுல பன்னிரெண்டாம் அதிபதியாகி மூணுல இப்போ பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும். சார் அப்படிலாம் பண்ண முடியாது சார், அப்படிலாம் பண்ண முடியாது சார்னா வீட்லேயே வீட்லேயே வயது முதிர்ந்த சித்தியான வயது முதிர்ந்த சித்தியான சித்தர்களினுடைய, சாய்பாபா எடுத்துக்கலாம், ரமண மகரிஷி எடுத்துக்கலாம், சித்தர்களுடைய புகைப்படம் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும். கண்டிப்பாக குருவியால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பாதிப்புகளையும் சரி செய்து உங்களை நல்ல இடத்துக்கு ரீச் பண்ணி விட்டுரும். முக்கியமாக ஒரு குறிப்பு என்னன்னு சொல்லணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா, உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு ராகு வருது இல்லையா, அதுக்கு குரு பார்வை கிடைக்கிது. இப்போ அந்த ஒரு வருஷ காலம் குரு ராகு இணைந்து பதினொன்றாம் இடத்துல செயல்படுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்க போறீங்க பொருளாதார ரீதியாக. உறவுகள் நண்பர்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ அப்போ ராகு கேதுவனுடைய பாதிப்பு எயிட்டி பர்சன்டேஜ் குருவால் மட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிறது உறுதி. மேசராசி என்பவர்களுக்கு நான் சொன்னதை தாண்டி குரு பெயர்ச்சியால் நிறைய நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.